சோ வணக்கம்.
ஐ வணக்கம் ஐயா.
அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா உங்களை தெரியாதவங்க இருக்க முடியாது.
ஐயா,
இருந்தாலும் உங்களுக்கான ஒரு தனியாட்டு ஒரு அனு அறிமுகம் தேவையில்லை. இருந்தாலும் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, குமரி மாவட்டம் திடீர்னு ஒரு மனித புனிதரை வந்து அறிமுகப்படுத்தி இருக்காங்க. நீங்கள் வந்து காணொலி போட்டிருந்தீங்க,
உங்க மாவட்டத்திலிருந்து உங்க பகுதியிலிருந்த ஒரு அருமையான சகோதரரை, அது ஒரு பாஸ்டருடைய மகன் அவர்கள், ஒரு ஊழியக்காரர் குடும்பத்திலிருந்து எழுப்பி கர்த்தர் இன்னைக்கு ஒரு அமைச்சராக்கி நமக்காக கிறிஸ்தவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா முதலமைச்சர் வரைக்கும் போய் பேசி உதவி செய்கிற ஒரு நல்ல பொறுப்பில் தேவன் வைத்திருக்கிறார். அதனால கிறிஸ்தவங்களுக்காக மட்டுமல்ல, அவங்க எல்லாரையும் நேசிக்கிறவர்கள், எல்லாருக்கும் நன்மை செய்கிற இருதயம் கொண்டவர்கள். எல்லா வலதுகர முயற்சி ஸ்தோத்திரம் பண்ணி நாம் ஜெபிக்கணும்.
அது எப்படி பார்க்குறீங்க?
இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மத அரசியல் தான் கோலோச்சி நிற்கிறது. அப்போ அதை வலிமை சேர்க்கும் விதமாக இந்த மாதிரி ஒரு திட்டத்தை இவர்கள் செயல்படுத்துகிற மாதிரி தான் பார்க்குறேன். கிறித்தவ மக்கள், கிறித்தவ மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு சதவீத மக்கள் இருக்கிறாங்க. அப்போது இவர்கள் இவர்களுக்கு இவர்களுடைய அந்த மார்க்கம் சார்ந்த தலைவர்களை இவர்கள் பயன்படுத்திக் கொள்வது அப்படி தான் இப்பவும் பண்ணியிருக்காங்க. ஐயா மோகன் சி லாசரஸ் அவர்களை வர வைத்து அந்த மேடையில் வெகுஜன மக்கள் மத்தியில் இந்த அமைச்சர், இந்த புனிதரை அங்கே வந்து இப்போ ஒரு புனிதர் பட்டம் கட்டி இவர் தான் வந்து கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவலர், கிறிஸ்தவர்களுடைய பிரதிநிதி அப்படிங்கிற அடிப்படையில் அவர் அங்கே அந்த மக்கள் மத்தியில் வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். கிறிஸ்தவர்களுடைய புனி
இயேசுவால் அனுப்பி வைக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு பாஸ்டருடைய மகன் இறைவனால் அனுப்பப்பட்டவர், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படின்ட்டு. எப்படி இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருத்தர் இவ்வளோ தூரம் அநீதிகளின் கூடாரமாக செயல்பட முடியும்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒதுக்கப்பட்ட துறை வந்து பால்வளத்துறை. அந்த பால்வளத்துறையில் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய அந்த பாலில் கூட கொழுப்பை முறைகேடு செய்து மாட்டிக்கொண்டவர். இங்குள்ள கனிம வளங்களை தொடர்ச்சியாக கேரளாவுக்கு கடத்துவதற்கு பெரும் பங்காற்றக்கூடியவர் இவர் தான். இவருக்கு தெரியாமல் இங்கே இந்த ஒரு லோடு கூட கேரளாவுக்கு போகாது. இந்த மலைகளை, கன்னியாகுமரி மாவட்டம் வளமையாக இருப்பதற்கு காரணம் இங்குள்ள இயற்கை வளங்கள் தான். குறிப்பாக இங்குள்ள மலைகள். இந்த மலைகள் வந்து செழிப்பாக இருப்பதற்கு இருக்கும் காரணத்தால் தான் இங்கு மழை அதிகமாக பெய்கிறது. மழை பெய்கிறதுனால தான் இங்கே வந்து செழிப்பாக இந்த நிலம் கா பச்சை பசேல் என்று காட்சியளிக்கிறது. விவசாயம் மேலோங்கி வருகிறது. அணைகளில் ஆறுகளெல்லாம் தண்ணீர் இருந்தது. ஆனால் இப்போ அது எல்லாம் படிப்படியாக குறைந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? கடந்த நான்கு ஆண்டுகள் இவங்கள் இவர்கள் ஏறத்தாழ ஒரு ஆறு மலைகளை வெட்டி சூறையாடி கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போயிட்டாங்க. இங்கிருந்தும் அதுபோல் தென் மாவட்டங்களிலிருந்தும் கடத்தி கொண்டு போகிறாங்க. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆறு மலைகள் காணாமல் போயிடுச்சு. நாள் ஒன்றிற்கும் மூவாயிரத்துலேருந்து ஆறாயிரம் லோடு வரைக்கும் இங்கே அதிக நகர வாகனங்களில் கேரளாவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இல்லை, இந்த கனிமவள பிரச்சனை பற்றி நம்ம அதிகமாக வந்து பேசிட்டு இருக்கோம், அதிகப்படியான போராட்டங்களை எடுத்துட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ மத தலைவர்களுக்கு அதை பற்றி தெரியாதா?
எல்லாருக்குமே தெரியுமே.
தெரிஞ்சு அவங்க ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
அதுதான் அதுதான் அவங்க அந்த அந்த மார்க்கம் சார்ந்தவங்களை அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க.
திமுக பாதுகாக்கிறதா?
ஆமாம், திமுக திமுக ஒவ்வொரு முறை வரும்போதும் இவங்க நேரடியாக, அதாவது குறிப்பாக இந்த ஐயா மனோ தங்கராஜ் அவர்கள் கடந்த தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முந்தின தேர்தலாக இருக்கட்டும், அவருடைய அவர் அவருடைய வேலை வந்து ரொம்ப எளிதானது.
திமுக தான்.
ஒவ்வொரு தேவாலயத்தையும் போய் நாம் தமிழர் ஓட்டு போடாதீங்க பிஜேபி வந்துடும், வேற யாருக்கும் ஓட்டு போடாதீங்க பிஜேபி வந்துடும், இவ்வளோதான் அவரோட பரப்புரை, வேற எதுவுமே இல்லை. அப்போ இந்த இந்த பூச்சாண்டி காட்டி இந்த மக்களை பயமுறுத்தி இந்த வாக்குகளை அறுவடை செய்து இந்த நிலத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலத்தை சூறையாடுறாங்க, இந்த நிலத்தை போதையின் பிறப்பிடமாக மாத்துறாங்க. எல்லா திட்டங்களையும் ஊழல். இவர்கள் போடக்கூடிய சாலைகளை பாருங்க, ஒரு சாலையாவது ஆறு மாதத்துக்கு மேல் தாக்கு பிடிச்சிருக்கா பாருங்க. தக்கலை சாலையை பாருங்க, இந்த களியக்காவல களியக்காவலையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வரைக்குமான தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தேழு பாருங்க, எந்த இடத்துல குண்டு குழி இல்லாமல் இருக்கு பாருங்க. எத்தனை வாட்டி இது போட்டாச்சு திரும்ப திரும்ப. அப்ப தரம் குறைந்த சாலைகள் எல்லா திட்டங்களிலும் இவங்க நாற்பது சதவீதம் வரைக்கும் ஊழல் கையாடல் செய்துவிட்டு அரசு பணத்தில் மக்கள் பணத்தை கையாடல் கையாடல் செய்யக்கூடிய ஒரு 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 கொள்ளை கூட்டமாக மாறி நிற்கிறாங்க.
இப்போ திமுக வந்து அந்த மதத்தை தூக்கி பிடிக்குது அப்படின்னு சொல்றீங்க. திமுகவின் தத்துவமே வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டது தானே.
ஆமா,
அப்ப அவங்க மட்டும் கிறிஸ்தவர்களை வந்து அவங்க ஆதரிக்கிறாங்க, அப்ப இந்துக்களை மட்டும்தான் அவங்க எதிர்க்கிறாங்களா?
ஒரு இடத்துல சொல்றாங்க எங்க கட்சியில தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இந்துக்கள்னு சொல்றாங்க, இன்னொரு இடத்துல சொல்றாங்க கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பா பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. இவங்க எங்க இவங்களை பாதுகாத்தாங்க?
திமுக திமுக இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தும். அவங்க மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்களா இல்ல வந்து சிறுபான்மையா இருக்கக்கூடிய எங்க மதங்களுக்கு மதங்களை நாங்க ஆதரிப்போம், பெரும்பான்மை இந்துக்களை நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி எதிர்ப்போன்னு சொல்லியிருந்தேன்னா தொண்ணூத்தி ஐந்து சதவீத இந்துக்கள் என்னுடைய கட்சிக்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல.
மனோ தங்கராஜ வந்து இப்போ வந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரி, அப்ப நீங்க சொல்ற தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் இந்துக்கள் திமுக இருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஒரு கிறிஸ்தவ மத தலைவர் மோகன் சி லாசரஸ் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு அளவுல இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய மத தலைவரா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கிறிஸ்தவ தலைவர் ஒருத்தர் மனோ தங்கராஜ தூக்கி பிடிக்க என்ன அவசியம்?
அது இந்த பகுதியில் வரும்போது இவருக்கு ஓட்டு வேணும். இந்த பகுதியில் மக்கள் பெரும்பான்மையாக அவருடைய அந்த பிரார்த்தனை கூடத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்போ அவங்க மத்தியில் இவர் வந்து ஒரு புனிதராக காட்டணும். அதை காட்டுறதுக்கு பின்புலத்தில் என்னென்ன வேலைகள் செய்தாங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அந்த இடத்துல அவரை கொண்டு வந்து இவர் தான் வந்து நம்மளுடைய பிதாமகன், இவர்கள் நம்ம நம்மளுடைய பாதுகாவலர், இவர் தான் இவர் தான் கிறிஸ்தவர்களுடைய பிரதிநிதி, இவர் தான் நம்ம நம்ம கிறிஸ்தவர்கள் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும் முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் பேசி சரி செய்யக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி கொண்டு வந்துட்டு இருக்காரு. நான் கேட்கட்டா?
அப்ப என்ன பிரச்சனையை வந்து அவங்க இங்க சரி பண்ணியிருக்காங்க குமரி மாவட்டம்?
அதுதான் அதான் என்னோட பெரு பெருத்த கேள்வியும் கூட. இங்கே குமரி மாவட்டத்தில் இந்த கனிம கடத்தல் லாரிகள் மோதி ஏறத்தாழ முன்னூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்துருக்காங்க. அதில் முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள் தான். அப்போ அந்த கிறிஸ்தவர்களை இவர் பாதுகாப்பு பாதுகாக்க முடியாதவரா இயலாதவராக இருந்துட்டு இருக்கிறாரு. அதே போல இங்குள்ள வளங்கள் கொள்ளை போகிற போகிறதுல பாதிக்கப்படக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் கிறிஸ்தவர்கள். குறிப்பாக அந்த சித்திரங்கோடு பகுதியில் மலைகள் அடிக்கிறாங்க. அப்போ அதில் வந்து நிலம் அதிர்வடைகிறது, பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் அத்தனையும் அதிர்வடைந்து பிளந்து கிடக்கிறது. இதில் அத்தனையும் பாதிக்கப்படக்கூடியது கிறிஸ்தவர்கள் தான்.
சரியா? இந்த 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 அரசு வந்த பிறகு குடி நோயாளிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏறத்தாழ அறுபத்தி ஏழு சதவீதம் பேர் இங்கே ஆண்களில் குடி நோயாளிகளாக மாறி நிற்கிறாங்க.
இல்லை, இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தாச்சுன்னா எத்தனையோ சபைகள் வந்து இங்க வந்து மூடப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஆர்எஸ்எஸ் வந்து தலையிட்டு சபைகளை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல சபைகள், இந்த பத்மாபுரம் தொகுதியை எடுத்தாலும் சரி, விளவங்கோடு தொகுதியை எடுத்தாலும் சரி, பல கிறிஸ்தவ சபை சபைகளை வந்து ஆர்எஸ்எஸ் தலையிட்டு வந்து இன்னைக்கு மூடிட்டு தான் இருக்காங்க.
ம்
ஆனா அதுக்கு எதிராக வந்து இந்த அமைச்சர் அவர்கள் வந்து இதுவரைக்கும் குரல் கொடுப்பது எந்த ஒரு இதுவுமே இல்லை.
இந்த மாதிரிப்பட்ட சபைகளுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ அமைப்புகள் அழுத்தம் கொடுக்கும்போது, இல்லைன்னா போராடும் போது, பிரார்த்தனை கூடங்கள் அங்கங்கே வீடுகளில் பிரார்த்தனை பண்ண பண்ணும்போது அந்த பிரார்த்தனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தடை செய்கிறதுக்கான முயற்சியில் இவங்க ஈடுபடும் போதோ, இல்லை பட்டா நிலத்துக்குள்ளாடி தேவாலயங்கள் கட்டி வழிபடும் போது அதில் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சித்தாந்தம் உடைய மக்கள் அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போதோ இவர் எங்கேயும் தலையிட்டு அதை வந்து அதை இந்த கிறிஸ்தவ மக்களை பாதுகாத்ததே கிடையாது. எங்கே பாதுகாத்திருக்காரு ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். எங்கேயுமே பாதுகாத்தது கிடையாது. வெளிப்படையாக பேசுகிறேன். இந்த ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனை இருக்குல்ல, அந்த ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனைக்கு உள்ளாடி ஒரு பழமை வாய்ந்த கிறிஸ்தவ தே தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்தை திறங் திறங்க அப்படின்னு சொல்லிட்டு பல மனுக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்தாச்சு, அமைச்சருக்கு கொடுத்தாச்சு, இங்குள்ள எம்பியை கொடுத்தாச்சு. ஆனால் இது வரைக்கும் இவங்க இவர்கள் நினைத்திருந்தால் எளிதாக அதை வந்து திறந்து வழிபாட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாம். நான் கேட்கட்டா, அந்த ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்குள்ளாடி
இந்த விஷயத்தை தான் வந்து இப்போ குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் அதை கையில் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பிரின்ஸ் அவர்கள்
ஓகே, நம்மளும் அதை வந்து மனுக்கள் கொடுத்துருக்கோம். எனக்கு பதிலும் வந்துருச்சு. அந்த பதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அது வந்து அந்த அந்த நிர்வாகத்தோட டீன் இருக்காங்கல்ல, அவங்க முடிவு செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்போது அந்த நிர்வாகத்தோட டீன் யாரு? அரசு அரசு மருத்துவமனையோட டீன் யாரு?
அரசு நிர்ணயிக்க குழு
அப்போது அரசு சொல்லியாச்சுன்னா அங்கே வந்து நடக்குமா நடக்காதா? இவர் யாரு? இந்த அரசோட பிரதிநிதி தானே.
அப்படி கேட்டாச்சுன்னா தான் அவங்க இன்னொரு விஷயத்த சொல்றாங்களே, அந்த அரசு அரசு நிர்வாகத்துல வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஊடுருவி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த
மாம் ம் அப்போ இவர் ஆர்எஸ்எஸ்ஸா? manothankaraj ஆர்எஸ்எஸ்ஸா? அரசு நிர்வாகத்தில் இங்கே இருக்கக்கூடிய உய அதி உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிறது யாரு? யார் சொல்லுங்க?
அவங்க தான் இருக்காங்க.
யாரு குறிப்பாக சொல்லுங்க?
திமுக
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைச்சர் பொறுப்பு தானே அதி உச்சபட்ச அதிகாரம். அதி உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய யாரு?
manothankaraj
manothankaraj. அப்போ அவர் ஆர்எஸ்எஸ்ஸா?
இல்ல, மனோ தங்கராஜை தாண்டி அவருடைய தலைவர் அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் அவர். அவரே அதானே சொல்றாரு, அரசு நிர்வாகத்துல வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஊடுருவி இருக்கு, அதனால வந்து சில இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது.
ம் அப்போ அவங்களுக்கு தான் தெரியும் ஊடுருவி இருக்குன்னா. அப்போ ஊடுருவி விட்டது யாரு?
அப்ப அவங்களால வந்து அதை வந்து கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்றீங்களா?
நிர்வாகம் வந்து திமுகவோட நிர்வாகம், அரசு வந்து திமுகவோட அரசு.
ம்
திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உள்ளாடி ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஊடுருவி ஊடுருவி இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊடுருவி விட்டது யாரு?
அவங்களால கட்டுப்படுத்த முடியலன்னு அர்த்தமா?
அப்போ இவர்கள் இவர்களுக்கும் அவர்களுக்கும் ரகசிய தொடர்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்
என்ன தெரியுமா? ரொம்ப தெளிவு. இவர்கள் ஊழல்வாதிகள், ஊழல்ல திளைத்து போனவர்கள், எல்லா துறைகளிலும் ஊழல் செய்தவர்கள், மதுவில் ஊழல் செய்தவர்கள், எல்லா விடயங்களிலும் ஊழல் செய்து நிறைந்த குற்றச்சாட்டுகளோடு இருக்கிறாங்க. இவர்களை இடி ரெய்டு வந்துடக்கூடாது, வருமானத்துறை வந்து இவங்களை ரெய்டு பண்ணிடக்கூடாது, இவர்களை முடக்கிவிடக்கூடாது என்பதற்காக அவர்களோட ஒப்பந்தத்தில், ரகசிய ஒப்பந்தத்தில் இவங்க இருக்காங்க. அதனால அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகள் என்ன சொல்றாங்களோ இதை இவர்கள் கேட்டுதான் ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தத்துக்குள்ள இவங்க இருக்கிறாங்க. இதுதான் உண்மை.
அப்போ வெளிப்படையா வந்து கிறிஸ்தவர்களுக்கு வேண்டி திமுக அரசு இதுவரைக்கும் எதுவும் பண்ணல.
ஒருபோதும் நிற்காது, நிற்க முடியாது. இவர்கள் கிறிஸ்தவர்களின் பாதுகாவலர்களாக இவங்க நிற்க வாய்ப்பே இல்லை. இவங்களுக்குள்ள நேர்மை உண்மையில இருந்துச்சுன்னா ஒரு ஒருவேளை நிற்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நேர்மையும் இல்லை, இவங்கள்ட்ட உண்மையும் கிடையாது. இவர் ஃபுல்லாக பொய்களின் கூடாரமாக தானே இருந்துட்டு இருக்கு. நேர்மையற்றவர்களாக தானே இவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லா துறைகளும் ஊழல் தானே, ஊழல் செய்து செய்து மாட்டி தானே வச்சிருக்காங்க. இவங்களோட குடிமை ஃபுல்லாக அவங்க கையில் தானே இருக்குது. பிஜேபி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகள் ஒன்றிய அரசோட கையில் தானே அவங்களோட குடிமை இருக்குது. அப்போ அது மீறி மீறி இவங்க ஆட முடியாதுல்ல, மீறி தான் செயல்பட முடியாதுல்ல. அப்போ எப்படி இவங்க அவங்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாவலர்கள் இருக்க முடியும்?
அண்ணன் சேவியர்குமார் கொலை வழக்குல கூட நம்ம பார்த்தோம். கொலை செய்யப்பட்ட அண்ணன் சேவியர்குமார் பக்கம் நிற்க வேண்டிய அரசு வந்து கொலை செய்தவர்கள் அந்த குற்றவாளிகள் பக்கம் நின்னது நம்ம கண்கூடா பார்க்க முடிஞ்சுது. அப்போ அந்த அந்த இடங்கள்ல வந்து மக்கள் வந்து அதை வெளிப்படையாக பார்த்துட்டு தானே இருக்காங்க.
மக்கள் கவனிச்சிட்டு இருக்காங்க. கடைசியில் இந்த மாதிரிப்பட்ட கூட்டங்களில் மக்கள் வந்து ஒரு மார்க்கத்தின் பக்கம் பால் ஈர்க்கப்பட்டு ஒரு ஒரு இறைவனாகவே இந்த இவங்க இவர்களை கருதுறாங்க. யார்? மோகன் சி லாசரஸ் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சாரகர்களை, அதாவது ப்ரீச் பண்ணக்கூடியவரை, மத போதகர்களை இவர்கள் ஒரு இறைக்கு நிகராக கருதுறாங்க. அப்போ இவர்கள் வாயிலிருந்து என்ன வருதோ அதை அப்படியே முழுமையாக நம்பி வாக்கு செலுத்திடுறாங்க.
கல்வியில சிறந்த மாவட்டம் குமரி மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. குமரி மாவட்டம் இன்னைக்கு வரைக்கும் அந்த மத போதகர்களின் கட்டுப்பாட்டுல தான் இருக்காங்க.
மத போதையில் தான் இருந்துட்டு இருக்காங்க.
மத போதையில இருந்துட்டு இருக்காங்க.
மத போதையிலும் மத போதைன்னா என்னது? மத மத போதையினால் கட்டுப்படுத்தப்பட்டு, அப்போ மத போதைன்னா என்னது? மத போதகர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கக்கூடிய மக்களாக தான் பெரும்பான்மையான மக்கள் இருந்துட்டு இருக்காங்க.
இப்போ பெரும்பான்மை சிறுபான்மை அப்படி அப்படிங்கிற ஒரு அரசியல், மதம் சார்ந்த ஒரு அரசியல் குமரி மாவட்டத்துல வந்து மேலோங்கி இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ சமீபத்துல வந்து நம்ம அமைச்சர் அவர்களிடமிருந்து அமைச்சர் பதவியை வந்து பறிச்சு பறிச்சிருந்தாங்க. பறிச்சுட்டு இப்போ ரெண்டாவது வாட்டி திருப்பி கொடுத்துருக்காங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரம் பார்த்து வந்து அந்த பதவியை வந்து திருப்பி வந்து manothankaraj அவர்கள் கையில கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் வந்து பதவிக்கு அந்த பதவியில வந்தது வந்து இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆயர்கள், இந்த சபை, நீங்க சொன்ன இந்த சபைகளை சார்ந்த தலைவர்களை வந்து சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வந்து நம்ம பார்த்தோம். அப்ப இதுக்கு பின்னாடி திமுகவின் ஒரு மதவாத அரசியல் இருக்கா?
ஆமாம், நிச்சயமா மதவாத அரசியல் தான் அவங்க முன்னெடுத்து வைக்கிறாங்க.
அது மனோ தங்கராஜை வச்சு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
ஏன்னா அந்த அந்த தென் பகுதிகளில் இவர் வந்து ஒரு கிறிஸ்தவ, அவர் சொன்னார்ல, ஒரு கிறிஸ்தவ பாதிரியோட மகன் அப்படிங்கிற அடிப்படையிலையும், இவர் வந்து கிறிஸ்தவர்களுடைய மிக நெருக்கமானவர் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இவரை வச்சு அந்த காயை நகர்த்துறாங்க.
இவர் கிறிஸ்தவர், அதனால இவரை வச்சு அப்ப அந்த திருப்பி வந்து அந்த அமைச்சர் பதவி கொடுத்ததே வந்து வரக்கூடிய தேர்தலை மையப்படுத்தி தான் வந்து அந்த அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்களா?
இவரை வச்சு காயை நகர்த்துறாங்க. ஆமாம், நிச்சயமா
நிச்சயமா.
நிச்சயமா.
இப்போ இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து மதங்களுக்கு எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டோம், மதம் ஜாதி எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டோம். அவங்க வந்து கிறிஸ்தவர்களை வாக்குக்காக வேண்டி கிறிஸ்தவ கிறிஸ்தவன் பேசிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இப்போ உட்கார்ந்து வந்து ஒட்டுமொத்த கிறிஸ்தவத்துக்கு வந்து எதிராக பேசிட்டு இருக்கீங்க.
எதிராக பேசினா எப்போ சொன்னேன்?
எதிரான கிறிஸ்தவ தலைவர்களுக்கு எதிராக.
எதிராகவும் பேசலை, தலைவர்களுக்கு எதிராகவும் பேசலை, கிறிஸ்தவத்துக்கு எதிராகவும் பேசலை,
ம் கிறிஸ்தவ தலைவர்களுக்கும் எதிராக பேசல, கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக பேசல.
எதிராக பேசலை.
ஆனா அந்த கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கி வேணும்னா அந்த கிறிஸ்தவ மத தலைவர்களோடு நம்ம வந்து ஒரு அனுசரிச்சு போனாலும் அந்த வாக்கு கிடைக்கும். அதான் வந்து manothankaraj அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மதம் இருக்குல்ல, மதமும் அரசியலும் வந்து இந்த நேரத்தில் ஒன்றிணையக்கூடாது. ஒன்றிணை ஒன்றிணைஞ்சா அது வந்து இந்த மாதிரி தான் ஒரு அரசாக மாறி நிற்கும். அது மதம் மதமாக இருக்கணும், அரசு அரசாக இருக்கணும். இப்போ இவர்கள் இவர்கள் இந்த வேலையை செய்யறதுனால மீதி உள்ள மக்களும் வந்து இந்த வேலையை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்க.
ஏன் மக்களுக்கு இது புரிதல் வரல? ம்.
இப்போ ஒரு ஒரு மார்க்கத்தை போதிக்கிறாங்க. நம்மளுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னா, உங்கள் மதம் சிறந்தது வழிபடுங்கள், என் மதம் சிறந்தது வழிபடுங்கள். உங்களுக்கு என்ன மார்க்கம் பிடிக்குதோ அந்த மார்க்கத்தை நீங்கள் முழுமையாக பின்பற்றுறதுக்கான நூறு சதவீத அதிகாரம் உங்களுக்கு உண்டு. இன்னொருத்தர் வந்து அதை தடை செய்யக்கூடாது, தடுக்கக்கூடாது, குறுக்கே நிற்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய சித்தாந்தம். யாருக்கு என்ன மார்க்கம் பிடிக்குதோ அதை வந்து அது வந்து மத சுதந்திரம், அது முழுமையாக நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மத தலைவர்களை பயன்படுத்துகிறார்கள். பயன்படுத்தி இந்த வாக்கு வங்கி வாக்கை வந்து பறிக்கிறாங்க.
மத தலைவர்கள் இவர்களை பயன்படுத்துறாங்களா, இல்ல இவங்க வந்து மத தலைவர்களை பயன்படுத்துறாங்களா?
இவர்கள் தான் மத தலைவர்களை பயன்படுத்துகிறாங்க. யாரு? அரசியல்வாதிகள் தான் மத தலைவர்களை தலைவர்களை பயன்படுத்துகிறாங்க. அவர்கள் இவங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க எதிர்பார்த்த அத்தனை விடயமே இங்கே நடந்திருக்கணும்ல, நடக்கலையே.
இன்னும் நம்ம சொல்லணும்னா, நான் இதுக்கு முன்னாடி பேசுறேன், சேவிகமான மரணம் பத்தி பேசுறேன். அப்போ குற்றவாளிகள் பக்கம் தான் திமுக அரசு நின்னுது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அப்ப அந்த மாதிரியான
ஏன்னா குற்றம் செய்தது குற்றம் செய்தது திமுகவை சார்ந்த வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் அந்த குற்றத்தை செய்தது. அப்போ
அவங்க மதம் அப்படின்னு நிக்கல, அந்த ஒரு கட்சிக்காரருக்காக நின்னாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா, கட்சிக்காக தான் அவங்க இருந்தாங்க.
இப்ப நீங்கள் பத்மநாபன் தொகுதியோட வேட்பாளராக இருக்கீங்க. manothankaraj வந்து அதே தொகுதியில வந்து வேட்பாளராக இருக்கார். அவர் வந்து இதே மாதிரி மத தலைவர்களிடம் வந்து போய் ஒரு அவர் அவர் ஒரு அவருடைய ஒரு கவனத்தை ஈர்க்கும்போ உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்?
நம்ம மக்கள்கிட்ட போய் பேசுகிறோம் தொடர்ச்சியாக, நம்மளுடைய திட்டங்களை, நம்மளுடைய கொள்கைகளை, நம்மளுடைய தொலைநோக்கு பார்வையை, நம்மளுடைய என்னென்ன செயல் திட்டங்கள் நம்ம வந்து செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத, நம்மளுடைய மக்களுடைய குறைகளை ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக அணுகி அதை எப்படி சரி செய்வது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை தீர்வை நோக்கி நம்ம நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய நம்ம வந்தால் என்ன செய்வோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஏன் இந்த அரசியலோட முக்கியத்துவம் அப்படிங்கிறதையும் புரிய வச்சுட்டு இருக்கோம். நாம் தமிழர் அரசு காலத்தின் கட்டாயம் ஏன் ஏன் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், நம்மளுடைய மரபுகளை பாதுகாக்கணும், நம்மளுடைய இறையாண்மையை மீட்டெடுக்கணும், நம்மளுடைய கலாச்சாரத்தை மீட்க மீட்டெடுக்க வேண்டியிருக்கு, நம்மளுடைய கல்வி, நம்மளுடைய வேளாண்மை, நம்மளுடைய விளையாட்டு, நம்மளுடைய பாரம்பரியம், இது அனைத்தையும் நம்ம வந்து மீட்டெடுக்க வேண்டியிருக்கு. தமிழர் அப்படிங்கிறது ஒரு தேசிய இனம். அந்த தேசிய இனத்துக்கான அடிப்படை கட்டமைப்புகள் தான் இறையாண்மைன்னு சொல்லுவாங்க. அந்த இறையாண்மையை ஒட்டுமொத்தத்தையும் மீட்டெடுக்க வேண்டிய தேவையும் கடமையும் நமக்கு இருக்குது. அந்த அந்த தேவையும் கடமையும் ஏன் வந்தது அப்படின்னா, இதற்கு முன்பு இந்த நிலத்தை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் அதை அனைத்தையும் நிறைவேற்றாமல் அதை சிதைத்து சிதைத்து விட்டார்கள். தங்களுடைய சுய லாபத்துக்காக, சுய தேவைகளுக்காக அதை வந்து நிர்மூலமாக்கி விட்டார்கள். குறிப்பாக உங்களுடைய இயற்கையை சிதைத்தார்கள், உங்களை மக்களை குடி நோயாளிகளாக மாற்றினார்கள், கல்வியை வந்து வியாபாரமாக்கினார்கள். சின்ன குழந்தைங்க வரைக்கும் மதுவுக்கு பிடியில் ஆட்பட்டு இருக்கிறாங்க. அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எதுவுமே ஒழுங்காக இல்லை. ஒரு சாலை வந்து எந்த சாலையுமே ஒழுங்காக இல்லை, குடிநீர் வசதியும் ஒழுங்காக போடப்படலை. மலைவாழ் மக்கள் மலையின் பாதுகாவலர்கள், அவர்களே அங்கிருந்து இப்போ அப்புறப்படுத்துவதற்கான பணிகள் இங்கே ஈடுபட்டு இருக்கிறாங்க. தோட்ட தொழிலாளர்கள் இங்கே வந்து ஐயாயிரம் ஹெக்டேருக்கு மேற்பட்ட நிலம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உள்ள அரசு ரப்பர் தோட்ட நிலமாக இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இப்போ வந்து எழுநூற்றி சம்திங் ஏக்கர்கிட்ட அதை குறைச்சிருக்காங்க. அதில் உள்ள வேலையாட்கள் அத்தனை வந்து துரத்தி விட்டுட்டாங்க. இப்படி அது வந்து காமராஜர் ஐயாவால் தோற்றுவிக்கப்பட்டது. இங்குள்ள ஐந்து ஆறு மலைகளை உடைத்து சிதைத்து விட்டார்கள். அப்போது மாத்தூர் தொட்டிப்பாலம், தெற்காசியாவின் மிக மிக உயரமான தொட்டிப்பாலம் மாத்தூர் தொட்டிப்பாலம். அந்த தொட்டிப்பாலத்துக்கு மிக அருகில பாறையை உடைச்சிட்டு இருக்கிறாங்க, மலையை உடைச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்தில் இருக்க குன்றுகளை உடைச்சிட்டு இருக்காங்க. அந்த குன்றுகளை உடைக்கும் போது அந்த அந்த வெடி வைத்து அதை அந்த அந்த மலையை தகர்க்கும் போது அந்த அதிர்வால் மாத்தூர் தொட்டிப்பாலம் பிளவுபடுமா படாதா?
நிச்சயம்.
இப்போ அதிர்ந்துட்டு இருக்கு. அப்போது இவர்களால் இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் போல போன்ற ஒரு பாலத்தை கட்டுவது என்பது கனவிலும் நடக்காத ஒரு விஷயம். நடக்க நடத்த மாட்டாங்க. ஐயா காமராஜர் அவர்களால் கட்டப்பட்ட அந்த தொட்டிப்பாலத்தையே பாதுகாக்க கூட இவர்கள் முடியாத சூழலில் தள்ளப்பட்டு நிற்கிறாங்க.
ம்.
அப்போ இது அனைத்தையும் சரி செய்ய வேண்டியது இருக்கு. வேலை வாய்ப்பு இங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகி போயிட்டு இருக்கு. வேலை வாய்ப்பு கம்மியாக போகும்போது என்னது, சமூக விரோதிகள் அங்கேருந்து உருவாகாங்க உருவாங்க. சாப்பாட்டுக்கு காசு இருக்காது, செலவுக்கு காசு இருக்காது, படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்வாங்க? வேலை வாய்ப்பை ஒரு அரசு கொடுக்கல அப்படின்னா அந்த மக்கள் என்ன செய்வாங்க?
சமூக விரோதி.
சமூக விரோதிகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தானே அதிகமாக இருக்கும். அப்போது சமூக விரோதிகள் இங்கே அதிகமாயிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாகணும். அந்த வேலை வாய்ப்புக்காக என்ன திட்டம் இவங்க வச்சிருக்கிறாங்க? எந்த திட்டமும் இல்லை. அதே மாதிரி மது அடிமைகள் இங்கே பெருக்கிட்டு இருக்கிறாங்க. மது அடிமைகள் என்னது, ஏறத்தாழ அறுபத்தி ஏழு சதவீத மக்கள் இங்கே மது மதுவுக்கு ஆட்பட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போயிட்டாலே ஒரு சமூகமே வந்து, ஆமாம், மதுவும் மதமும் தான் இங்கே அதிகமாக இருந்துட்டு இருக்கு.
மது அடிமையும் மத அடிமையும் தான் இங்க அதிகமா.
மதம் அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய அந்த மனநிலை பெரும்பாலான மக்கள். அப்புறம் வந்து மதுவுக்கு அடிமையாக இருந்துட்டு இருக்காங்க. மதுவுக்கு அடிமையாக இருக்கிறனால என்ன தீமைகள் இந்த சமூகத்துக்கு? இங்கே நடக்கக்கூடிய விபத்துக்களில் அதிகபட்ச விபத்துக்கள் வந்து மதுவினால், மது அருந்திவிட்டு நடத்த நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய நடத்தப்படக்கூடிய விபத்துக்கள், வன்முறைகள் அங்கங்கே நடந்து நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வன்முறைகளில் பெரும்பாலான வன்முறைகள் மதுவின் பிடியின் கீழ் தான் அது நடந்து கொண்டிருக்கிறது. மது இல்லைன்னா அவன் அந்த வன்முறையில் ஈடுபட மாட்டான். குடும்ப வன்முறைகள் நிறைய நடந்துட்டு இருக்கிறது இந்த மதுவின் பிடியில் தான். நிறைய பெண்கள் இங்கே விதவைகளாக மாறி இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த மது தான். கணவன் இறந்துடுறான், பெண்கள் வந்து விதவைகளாக மாறிடுறாங்க. குழந்தைகள் அனாதைகளாக இங்கே வந்து அல்லலுற்று கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்ன? தகப்பன் இழந்த குழந்தைங்க அனாதைகளாக மாற்றப்படுறாங்க. குழந்தை தொழிலாளர்கள் இங்கே வந்து பெருகிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன? அப்பா கிடையாது, மதுவினால் இறந்து போயிட்டாரு. இந்த குழந்தைகளை வந்து அரசு அரசும் கவனிக்க இல்லை. அவங்க வந்து வேலைக்காக ஆங்காங்கு சென்று கொண்டிருக்காங்க. படிப்பிலிருந்து அவர்கள் புறந்தள்ளப்படுகிறார்கள். படிக்க படிக்க முடியாது, குடும்ப வறுமையில் தள்ளாடுது. இப்படி ஏராளமான பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் நிறைந்து இருக்கிறது. ஆனால் இந்த அரசு எதுவும் கண்டுகொள்ளவில்லை. என்ன பண்ணுது இந்த அரசு? இந்த மதுவை கொடுத்து இந்த மக்களை மயக்கி வீரியமற்றவர்களாக மாற்றிவிட்டு இந்த நிலத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளையர்களாக தான் மாற்றி நிற்கிறாங்க. குறிப்பாக ஒரு சாராய வியாபாரி கையில் இந்த அரசு வந்து இருக்கு.
இந்த வளக்கொள்ளையனுடைய கையில் இந்த அரசு வந்து இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவன் என்ன செய்வான்? எல்லாருக்கும் சாராயம் கொடுத்து மயக்கிட்டு உங்களை வளங்களை கொள்ளையடிப்பான். அந்த வேலையை தான் இந்த அரசு செய்து கொண்டு இருக்கிறது.
இப்போ தேர்தல் நெருங்குது, கூட மதத்தையும் வந்து தூக்கிட்டு வர்றாங்க.
ஆமாம்,
இப்போ நீங்க வந்து சொன்ன இவ்வளோ பிரச்சனைகள் சொன்னீங்க. இந்த இதுல குறிப்பிட்ட மனோ தங்கராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய உங்களுடைய பத்மநாபபுரம் தொகுதியிலே இவ்வளோ பிரச்சனைகளை சொல்றீங்க. இவ்வளோ பிரச்சனைகள் மக்களுக்கு இருந்தும் இந்த மக்களை வந்து நீங்க நேரடியாக போய் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு வந்து இந்த மத தலைவர்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ரொமோஷன் இந்த மத தலைவர் பண்ணக்கூடிய ப்ரொமோஷனை நீங்க வந்து எப்படி எதிர்கொள்வீங்க? உங்களுடைய இந்த ஒவ்வொருத்தரை சந்திச்சு பேசுறது வந்து அது மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இப்போது நாம் நாம சொல்கிறது நம்முடைய அன்பு மக்கள்கிட்ட, நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பப்பட்ட மார்க்கத்தை பின்பற்றுங்க, போதகரை நம்பாதே போதகத்தை நம்பு அப்படிங்கிற ஒரு வாசகமும் இருக்குது.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் இந்த போதகர்களை இவர்கள் விலை கொடுத்து வாங்குகிறார்கள். இந்த அரசியல்வாதிகள், இந்த போலி அரசியல்வாதிகள், இந்த சமூக விரோத அரசியல்வாதிகள் இந்த மத போதகர்களை அவர்கள் வந்து கைக்குள்ள எடுத்துடுறாங்க. அப்போ அதிலிருந்து நம்ம மக்கள் விடுபட வேண்டும். நம்ம மக்கள் அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து யதார்த்தம் எது, எது நமக்கு நமக்கு தேவை, எது அடுத்த தலைமுறை வாழ்விக்க வாழ்வியல் சார்ந்த அரசியல். ஏன் அரசியல் அரசியல்னு பேசுகிறோம் அப்படின்னா, எல்லா விடயங்களையும் தீர்மானிக்கக்கூடியது அரசு. அந்த அரசை தீர்மானிக்கக்கூடியது ஒரு அரசியல். அந்த அரசியலை தீர்மானிக்கக்கூடியது கட்சிகள். அதில் எது சிறந்த கொள்கை உள்ளது, எது சிறந்த தத்துவத்தோடு நகருது, எது உண்மையாக நேர்மையாக இருக்கிறாங்க, இது அனைத்தையும் பார்த்து தான் நம்ம மக்கள் முடிவெடுக்க வேண்டும். வெறும் இவர் நம்மளுடைய மதத்தை சார்ந்தவர், இல்லைன்னா நம்மளுடைய சாதியை சார்ந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் முடிவெடுக்கக்கூடியது மக்களுக்கு பலன் தராது, ஒருபோதும் பலன் தராது. இந்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவும் செய்யாது. அப்போது சாதி கடந்து மதம் கடந்து இந்த நம்ம மக்கள் மகனுக்காகவும் மக்களுக்காகவும் உண்மையான தத்துவத்தை, சரியான தத்துவத்தை நேர்மையாக எடுத்து வைக்கக்கூடியது யார் அப்படிங்கிறத மக்கள் உணர வேண்டும். அப்படி உணர்ந்து வாக்களித்தால்தான் ஒரு நல்ல ஒரு ஜனநாயகமான ஒரு நல்ல ஜனநாயகத்தை இந்த நிலத்தில் நிறுவ முடியும். நல்ல ஒரு அரசு வரும். அந்த அரசை, ஒரு நல்ல அரசை இந்த மண்ணில் நிறுவுவதற்கான முயற்சியில் தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பதினாலு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி கொண்டு வரக்கூடிய திட்டங்களை, செயல்பாடுகளை இந்த அரசு, இந்த அரசின் ஊடகங்கள் வெளியே காட்டாது. ஏன்னா காட்டிட்டோன்னா மக்கள் விழிப்புணர்ச்சி அடைஞ்சிருவாங்க. விழிப்புணர்ச்சி அடைஞ்சிருந்தா ஒரு புரட்சி வெடிக்கும். புரட்சி வெடிச்சோன்னா இவர்களை தூக்கி வீசி விடுவார்கள். நம்ம இனம் சாராதவர்கள் தான் இவர்கள். புரியுதுல்ல?
ம்.
ஒரு ஒரு தேசிய இனம் அப்படின்னா ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்களின் தொகுப்பு தான் ஒரு இனம். அதே போல உலகில் பல்வேறு தேசிய இனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு தேசிய இனத்தையும் அந்த இனத்தை சார்ந்தவர் தான் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த இனத்தின் தலைவர்களாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழர்களுக்கு மட்டும் தமிழர் அல்லாத ஒருவர் தமிழர்களுக்கு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக நான் சொல்றது இப்போ இருக்கக்கூடிய அரசியல் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் ஒரு தெலுங்கர் தான்.
ம்.
அப்போ ஒரு தெலுங்கர் தமிழகத்தை ஆண்டால் அவர் என்ன பார்வையில் பார்ப்பார் அப்படின்னா, தமிழகத்திலிருந்து என்னென்ன அவர்கள் என்னென்ன வளங்களை அவர் அவர் வந்து கையாடல் செய்யலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவர் அவங்க இயங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இயங்கும் போது இந்த மக்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி ஒரு பாசாங்கு, ஒரு நடிப்பு, ஒரு ஒரு என்னது ஒரு செய்தி அரசியல், ஒரு செய்தியை தொடர்ச்சியாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. செய்திகள் அப்படி இது செயல் இருக்காது, ஆனால் வந்து விளம்பரம், வெறும் விளம்பர அரசியலை இவர்கள் கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். புரியுதுல்ல? அதை மாற்ற வேண்டும். அது செயல் அரசியலாக மாற வேண்டும். மக்கள் நலன் சார்ந்து இயங்கக்கூடிய அரசியலாக மாற வேண்டும். அப்படி மக்கள் நலன் சார்ந்தனா உங்களுடைய வீட்டை நீங்கள் நிர்வாகம் செய்வதுதான் சரியாக இருக்கும். அதே போல நமது நாட்டை நாமே நிர்வாகம் செய்வது மட்டும்தான் நமக்கு சரியாதாக இருக்கும். நம் வாக்கு நம்மை ஆளவா, நம் வாக்கு நாமே ஆளவா? இன்னொருத்தர் நம்மை ஆள்றதுக்காக நம்மளோட வாக்கு செலுத்தணுமா, இல்லை நம்மை ஆள்வதற்காக நாமே வாக்கு செலுத்தணுமா? இதுதான் எங்களுடைய கேள்வி. இப்போ இவங்க ஆண்டு நம்ம அதன் கீழ் இருந்தோம் அப்படின்னா நம்ம அடிமை. இதே நேரத்தில் இவர்கள் ஆட்சியிலிருந்து தூக்கி விட்டு தூக்கி வீசிவிட்டு நாமே நம்மளுடைய நிர்வாகம் செய்வது மட்டும்தான் நம் நிலத்தை பாதுகாக்க, நம் மக்களை பாதுகாக்க, நம்மளுடைய இயற்கை வளங்களை பாதுகாக்க ஏதுவாக அமையும். இதுதான் வந்து அடிப்படை.
இப்ப நாம் தமிழர் கட்சி களத்துல வர்றதுக்கு முன்னாடி, இந்த தேர்தல் அரசியல்ல வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் களம் எப்படி இருக்கும்னா, அதிமுகவா திமுகவா, அவங்க அஞ்சாண்டு இவங்கன்னா ஐந்தாண்டு இவர்கள், இப்படி மாறி மாறி கொள்ளையடிக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு அப்புறம் பத்மாபுரம் தொகுதியில உங்களோட நீங்க இருக்கக்கூடிய உங்க தொகுதியில எந்த மாதிரியான வாக் வாக்கு வித்தியாசங்கள் வந்திருக்கு? இந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த மத பார்வை, இந்த மதங்களை வந்து கட்டி போட்ட அந்த பார்வை வந்து எந்த அளவுக்கு வந்து வெளியே வந்திருக்கா? நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் இந்த மாதிரி வந்திருக்கு
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது சகோ ஆமாம் சகோதரர் அருள் செலாஸ்டின் அவங்க போட்டிட்டாங்க பத்மநாப சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி சார்பில் எண்ணூற்றி இருபத்தாறு வாக்குகளை பெற்றாங்க.
முதல் தேர்தல்.
ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சீலன் நான் என்னை வந்து கட்சி நிறுத்தியது வேட்பாளராக. பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டு, ஏறத்தாழ பதினாலாயிரம் ஓட்டு கிட்ட வந்தது. பதினேழு மடங்கு வளர்ச்சி. இனி ஐந்து மடங்கு வளர்ச்சி போதும். பதினேழு மடங்கு வளர்ச்சி கொண்டு வந்தோம். இனி இந்த ஆண்டில் ஐந்து மடங்கு வளர்ச்சி இருந்தால் நம்ம வெற்றி. ஒரு எழுபதாயிரம் வாக்கு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வெற்றி.
ஆனா அந்த பத்மாபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவா இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் சரி அங்க வந்து மதத்தை வச்சுதான் வந்து வாக்கு கேட்பாங்க. அதை கடந்து நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு வளர்ச்சி வந்திருக்குன்னா அந்த மக்கள் வந்து அந்த மத பார்வையில இருந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு
வெளியே வந்துட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதுபோல அவர்கள் கூட்டணியாக வர்றாங்க. இப்போ போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக பத்து கட்சிகளோட கூட்டணி, திமுக பதிமூணு கட்சிகளோட கூட்டணியோட வந்தாங்க. நாம நாம் தமிழர் கட்சி தனிச்சே நின்றோம். இப்போ இந்த இங்கே வலிமையான கட்சிகளாக நீங்கள் சொல்றீங்களா கூட்டணிகள், இவர்களது கூட்டணிகளை தவிர்த்து விட்டு அவங்க தனியாக நின்னாங்க அப்படின்னா நாம் தமிழர் தான் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் அந்த கூட்டணிகள் அத்தனையும் மீறி நாம் தமிழர் கட்சி வாக்கு சதவீதங்கள் பெற்று மேலே வரும், வெற்றி வாகை சூடும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம செயல்படுறோம். உறுதியாக அந்த நம்பிக்கையை நம்முடைய மக்கள் நிறைவேற்றுவார்கள், அதற்கு வலு சேர்ப்பார்கள், நம்மளுடைய கொள்கைகளுக்கு வலு சேர்ப்பார்கள். நம்ம நேர்மையாகவும் உண்மையாகவும் இந்த மக்களுக்காக தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறோம். அதுவும் மக்களுக்கு தெரியும். அவர்கள் அதை அதை சரியாக கையாண்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளிப்பார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு.
உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில் எவ்வளவு ஒரு அருமையான ஒரு நேர்காணல். ஐயா manothankaraj அவர்கள் இறைவன் இறைமகனா இல்ல வந்து சாத்தானின் பிள்ளையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. மீண்டும் விரைவில் சந்திப்போம். உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக அமையட்டும். நன்றி.
மிக்க நன்றி.